நண்பர்களே, தற்பொழுது ஒரு முக்கியமான பேசு பொருளாக இருப்பது Starlink wifi கொழும்பிலே அல்லது இலங்கையிலே இலவசமாக என்று பலர் கேட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பாக நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். இது தொடர்பான ஒரு தெளிவான தகவலை தர இருக்கின்றோம். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த பொழுது அவர் குறிப்பிட்டார், வைஃபை எல்லா இடங்களும் இலவசமாக கொடுக்க போகின்றோம், இளைஞர்கள் எல்லோரும் மிக சந்தோஷமாக அதை அனுபவிக்கலாம் என்று ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டிருந்தார். தான் வந்தால் இலவசமாக தருவேன், ரயில்வே ஸ்டேஷன், பொழுதுபோக்கு இடங்கள் மற்றும் முக்கியமான இடங்களில் இலவசமாக வைஃபையை தருவேன் என்று அவர் ஒரு முறை தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசியிருந்ததை நாம் கேட்டிருந்தோம். ஆனால் ரணில் விக்ரமசிங்கவும் எலன் மஸ்கும் சேர்ந்து ஸ்டார்லிங்கை இங்கே இலங்கையில் கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டார்கள். சைன் பண்ணினார் ரணில் விக்ரமசிங்க. ஸ்டார்லிங் தற்பொழுது வந்துவிட்டது. ஆகவே இந்த வைஃபை ஸ்டார்லிங்க் வைஃபையை எலன் மஸ்க் இங்கே இலங்கைக்கு கொண்டு வந்ததுக்கு வாழ்த்தை தெரிவித்திருக்கின்றார், நன்றியை தெரிவித்திருக்கின்றார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. ஸ்டார்லிங் ஒபிஷியலாக இப்பொழுது வந்துவிட்டது. சேட்டலைட் இன்டர்நெட்டாக இந்த சர்வீஸ் இருக்கும். இலங்கையில் அநேகமான இடங்களில் தற்பொழுது வரப்போகிறது. தெஹிவளையில் தற்பொழுது இப்பொழுது பரீட்சார்த்தமாக ஒரு சிலருக்கு கொடுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வந்திருக்கின்றன. ஆகவே ரணில் விக்ரமசிங்க தன்னைத்தானே பாராட்டிக் கொள்கின்றார். இந்த ஸ்டார்லிங் சேவையை இலங்கையில் கொண்டு வந்ததற்கு முழு முதல் காரணமாக இருந்தவர் தான் தான் என்று. புதிய இப்ப இலவசமா என்று கேட்கின்றார்கள். எனவே ஏன் இப்படியான கேள்விகள் வருதுன்னா, ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதி ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார், இளைஞர்களுக்கு அல்ல வைஃபையை நாம் இலவசமாக கொடுக்க போகின்றோம் என்று. அதற்காகத்தான் அந்த இலவசமா என்ற கேள்வியை பலர் கேட்டிருக்கின்றார்கள். ஆனால் நிச்சயமாக எலன் மஸ்க் மிகப்பெரிய வியாபாரி. அவர் அமெரிக்காவில் இருக்கின்ற எலன் மஸ்க் வந்து யாருக்கும் இலவசமாக கொடுக்க மாட்டார். ஆனால் இப்ப குறைந்த விலையில் தற்பொழுது அது கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதுதான் ஒரு முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம். ஸ்டார்லிங் தற்பொழுது பல இடங்களில் கிடைக்கிறது. ஆனால் முக்கியமாக தற்பொழுது கொழும்பு தெஹிவளை பகுதியிலே பரிச்சாத்தமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய விலை பட்டியலை நாம் பார்ப்போம். இலவசம் அல்ல என்ற விஷயத்தை முதல்ல நான் சொல்கின்றேன். அதற்கு பிறகு விலை பட்டியலை பார்ப்போம். வீடுகளுக்கான லைட் பிளான் இருக்குது. அது 12,000 ரூபாய் ஒரு மாதத்திற்கு 12,000 ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும். அது இது என்ன லைட் பிளான். மற்றது வீட்டுகளுக்கான ரெசிடென்சியல் பிளான் இருக்குது. அது 15,000 ரூபாய் மாதம் கட்ட வேண்டும். ஆனா என்னன்னா ஸ்டார்லிங் வந்து வைஃபை மற்ற வைஃபையை விட இப்ப நான் மிக ஃபாஸ்டாக இப்ப வெளிநாடுகள் லண்டன் போன்ற நாடுகள் இருக்கின்றது போல மிக ஃபாஸ்டாக வேலை செய்யக்கூடியதாக இருக்கு. இப்ப லண்டனை பொறுத்தளவுல 25 பவுண்ட்ஸ் கொடுத்தா 1 கிகாபைட்ஸ் அப்லோடிங் டவுன்லோடிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும், 1 கிகாபைட்ஸ். ஆனா இங்க MBHல தான் இங்கே கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அங்கன்னா மிக அதிகமாக அது கிடைக்கும், ஃபாஸ்டாக கிடைக்கும். சரி, இப்ப இலங்கையில என்ன நிலைமை என்று பார்ப்போம். வீட்டு பிளான் வந்து 15,000 பெர் மந்த், மாசத்துக்கு 15,000 ரூபாய். ஆனால் ஸ்டார்லிங்க் ஸ்டாண்டர்ட் கிட் இருக்கு தானே, அந்த நீங்க ப்ராட்பேண்ட் கிட் வாங்குவீங்க, டயலாக்ல எல்லாம் வாங்குவீங்க, அது வாங்குற நேரம் 1,18,000 ரூபாய் அதனுடைய விலை. அவ 15,000 ரூபாய் பெர் மந்த்துக்கு 1,18,000 ரூபாய் அதனுடைய விலை. அந்த கிட் வாங்கினா தான் அது வேலை செய்யும். அதுக்கு பிறகு நீங்க 15,000 ருபீஸ் கொடுத்தா போதும். லைட் பிளானுக்கு 12,000 ரூபாய் கொடுத்தா போதும். அடுத்தது வந்து இனி ஆரம்ப விலை எவ்வளவு இருக்குதுண்டா, அந்த லைட் பிளானுக்கு வந்து நீங்க 1,30,000 ரூபாய் டோட்டல் இனிஷியல் கோஸ்ட் ஒன்று சொல்லி போட்டிருக்கிறாங்க. நீங்கள் அதை வெப்சைட்ல போய் பார்க்கலாம். லைட் பிளானுக்கு 1,30,000 ரூபாய். அது என்ன, இந்த அந்த கிட்டோட சேர்த்து ஒரு மாசத்துக்கு 12,000 ரூபா இல்ல 15,000 ரூபா வீட்டுக்கு நீங்கள் கொடுக்க வேணும் மந்த்லி பேமெண்ட். அடுத்த ரெகுலர் பிளானுக்கு 1,33,000 ரூபாய் என்று இனிஷியல் கோஸ்ட், ஆரம்ப கோஸ்ட் இவ்வளவு வரும். அதுக்கு பிறகு நீங்க 12,000 அல்லது 15,000 செலுத்தினா போதும். பிசினஸ் பிளான் என்ற ஒரு விஷயத்தை போட்டிருக்கின்றார்கள். வியாபார கடைகளுக்கு மற்றது முக்கியமான வியாபார ஸ்தலங்களுக்கான பிளானை போட்டிருக்கின்றார்கள். ப்ரையாரிட்டி பிளான் வந்து 40 GB தருவார்கள். 24,100 ரூபாய் ஒரு மாசத்துக்கு நீங்க கட்ட வேணும். அடுத்தது 1 டெராபைட் தருவார்கள், 1 TB தருவார்கள். மிக பெரிய வேலைகள் செய்யறேன்னா இப்ப பெரிய கடைகள், இன்டர்நெட் கம்பெனிகள், இன்டர்நெட் ஒர்க் பண்றது, ஆஃபீஸ் ஒர்க்குன்னா 63,200 ரூபாய் பெர் மந்த் ஒரு டிபி தருவார்கள். அது வந்து மிக பெருசு. 40 GB அநேகமாக வீடுகளுக்கு போதும் என்று நான் நினைக்கிறேன். 24,100 பெர் மந்த். ஆனா இது வந்து பிசினஸ் பிளானுக்கான இது இப்போ 40 GB. அடுத்தது 2 TB 2 terabyte தருவார்கள், 1,27,000 பெர் மந்த். இது பிசினஸ் பிளானை பற்றி நான் இப்பொழுது காட்சி கொண்டிருக்கிறேன். அடுத்தது ஹார்ட்வேர் இருக்கு, பிசினஸ் பிளானுக்கான ஹார்ட்வேர். இப்ப உதாரணத்துக்கு இந்த டயலாக் ப்ராட்பேண்ட் நீங்க வாங்குவீங்க தானே, அந்த பாக்ஸ் வாங்குவீங்க தானே, அது வந்து ஸ்டார்லிங்க் பெர்ஃபார்மன்ஸ் கிட் இருக்கு தானே, அது 9,11,000 ரூபாய். அது யாருக்குண்டா பிசினஸ் பிளான் உள்ளவர்களுக்கு அது வருது. அடுத்தது இன்னொரு டீடைல்ஸ் இருக்குது. நீங்க வந்து கண்ட்ராக்ட்ஸ் போக தேவையில்லை, எனி டைம் நீங்க நிப்பாட்டலாம். ஆனா அந்த கிட்டை வச்சுட்டு என்ன செய்யறது? இப்ப நீங்க வந்து ஒரு கிட்டை வாங்குவீங்க, 1,18,000 ரூபாய்க்கு ஒரு கிட்டை வாங்கினீங்கன்னா மந்த்லி பேமெண்ட் கட்டலாம். விரும்பின நேரம் ஹாலிடே போறதோ அல்லது தேவையில்லாத நேரத்துல அதை கட் பண்ணி விடலாம். ஆகவே இப்ப நல்ல விஷயம் என்னன்னா, ஒரு போட்டி ஒன்று வரப்போகுது. ஏனைய மொபைல் கம்பெனிகளுக்கும் ஸ்டார்லிங்குக்கும் இடையில ஒரு போட்டி வந்துச்சுன்னா மற்ற கம்பெனிகள் கொஞ்சம் விலையை குறைக்கும், அதிகமான ஸ்பீடை தரக்கூடியதாக இருக்கும் என்று நான் நம்புறேன். சரி, லாங் டேர்ம் கண்ட்ராக்ட் ஒன்றும் இல்லை, நீங்க மாதம் மாதம் கட்டாயம் கட்டணும் இல்லை. நீங்க பேசிக்கோ மாதிரி என்ன, நீங்க இப்ப இந்த டயலாக் போன்ற மொபைலுக்கு நீங்க கார்டு போடுவீங்க தானே, அதே மாதிரி மந்த்லி பேமெண்ட் கட்டி போட்டு நீங்க டைரக்ட் டெபிட்லயோ அல்லது வந்து நார்மலா பேங்க் மூலமாக கட்டி போட்டு நீங்கள் இருக்கலாம். தொடர்ந்து கட்ட வேண்டிய தேவையில்லை. ஓகே, அடுத்தது வந்து 30 நாள்ல ட்ரையல் பீரியட் ஒன்று இருக்கு. இப்ப 30 நாளைக்கு அவர்கள் தருவார்கள். ஏதாவது பிரச்சனைனா நீங்க திருப்பி கொண்டே கொடுக்கக்கூடியதா இருக்கும். எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி போட்டு அந்த ட்ரையல் பீரியட் ஒன்று இருக்குது, திருப்பி கொண்டே கொடுக்கலாம். அப்ப இப்பொழுது தெஹிவளையில மட்டும்தான் service currently active in areas like தெஹிவளையில மட்டும்தான் இப்பொழுது இருக்கிறது. இப்ப முழு இடங்களையும் வரக்கூடியதா இருக்கும். இப்ப நீங்க போய் இதுல முழு விவரங்களையும் பார்க்கறதுக்கு www.starlinkstarlink.com/SriLankaன்னு போட்டீங்கன்னா அந்த முழு விஷயங்களும் உங்களுக்கு வரும். இப்ப லொகேஷன் உதாரணத்துக்கு எக்ஸாம்பிளுக்கு தெஹிவல SRILANKA என்று போட்டா தெஹிவலையில எந்தெந்த இடத்துல அது வேலை செய்யுதுன்னு சொல்லும். ரெசிடென்சியல் ஓ பிசினஸ் யூஸுக்கும் இப்ப தெஹிவலையில வேலை செய்யுது. எந்த எந்த ஹார்ட்வேர் கிட் உங்களுக்கு வேணும்? வீட்டுக்குன்னா சாதாரணமா நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல 1,18,000 ரூபாய் கிட் வேணும். ஆனா என்னன்னா ஸ்டார்லிங்க் சரியான ஃபாஸ்டா வேலை செய்யும். இப்ப எல்லாம் மற்றதெல்லாம் ஸ்டக் பண்ணி கொண்டு நிற்கும் தானே. வீட்டுல வேலை செய்து கொண்டு இப்ப கம்ப்யூட்டர் வேலை செய்து கொண்டு ஸ்டக் பண்ணினா எவ்வளவு பெரிய எரிச்சல் வரும். ஆகவே வந்து இது வந்து ஃபாஸ்டா வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். ஏன்னா அது டிரெக்டா செட்டலைட்ல இருந்து வார காரணத்தினால இது ஃபாஸ்டா வேலை செய்யக்கூடியதாக இருக்கும் என்ற ஒரு விஷயத்தையும் இங்க நாங்க ஞாபகப்படுத்துறோம். இன்னும் பல விஷயங்களை பார்ப்போம். இப்ப சரி, இந்த ஸ்டார்லிங்க் எவ்வளவு பவர்ஃபுல்லா வேலை செய்யுது என்பது தொடர்பாக நாம் பார்க்க இருக்கின்றோம். Starlink service LLC international limited தான் இது வந்து இலங்கைக்கான கம்பெனி. இது mobile broadband American aerospace company SpaceX Elon மஸ்குடைய company, அது அநேக மாணவர்களுக்கு தெரியும். இது வந்து 2019ஆம் ஆண்டு இது வந்து சைன் பண்ணப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுதுதான் வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 7600 ஸ்மால் சிறிய சேட்டலைட் ஊடாக இது வந்து பெரிய மாஸ் படக்கு. இது வந்து கிட்டத்தட்ட இதனுடைய விலை, இதனுடைய ஹோல் விலை எவ்வளவு தெரியுமா? 10 பில்லியன் US dollar project. இது வந்து மிக அதிகமான, ஒரு பக்கத்துல 12,000 சேட்டலைட் ஒரு பக்கத்துல பிளான் பண்ணி கொண்டிருக்கிறது. 65% வேர்ல்டு உலகத்துல 65 வீதமான இடங்களை கவர் பண்ணக்கூடியதா இருக்கிறது. இதுவரையில 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இப்ப 2022ல 1 மில்லியன் பேர் இருந்தார்கள். இப்பொழுது 4 மில்லியன் உலகம் முழுவதிலும் செப்டம்பர் 2024 வரைக்கும் சப்ஸ்கிரைபர் இருக்கிறார்கள். இந்த ஸ்பேஸ் எக்ஸ் எல்லோருக்கும் தெரியும், எலன் மஸ்கனுடைய விண்வெளி ஆய்வு தொடர்பான நிறுவனம். அதுதான் இந்த சேட்டலைட் விஷயங்களை வழங்கி கொண்டிருக்கிறது. ஆகவே இது எந்த விதமான இடையூறும் இல்லாமல் வரும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது சேட்டலைட்டை நம்ப முடியாது எந்த நேரம். இப்ப உலகத்துல வந்து சேட்டலைட் போர் தான் நடந்து கொண்டிருக்கிறது. மேல வந்து சேட்டலைட்டை எப்படி தாக்கி அழிக்கிறது என்பது தொடர்பாக யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ரஷ்யாவும் சீனாவும் நார்த் கொரியாவும் யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே உலகம் போகின்ற போக்கில் எதுவும் நடக்கலாம், எங்களுக்கு எதுவுமே உறுதியாக சொல்ல முடியாது இல்லையா? ஆகவே 2019 2020 வந்து இது தொடர்பான ஆய்வு செய்து லான்ச் பண்ணினார்கள். அதுக்கு பிறகு இப்பொழுது உக்ரைனுக்கு இலவசமாக ஸ்டார்லிங்க் கொடுக்கப்படுகிறது, பல இடங்களில் கொடுக்கப்படுகிறது என்றால் யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால. ஈரான்லையும் யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காலத்துல அவர் வந்து மிரட்டினார், நீங்கள் வந்து வைஃபையை கொடுக்காட்டி நான் வந்து ஸ்டார்லிங்கை இலவசமாக அந்த மக்களுக்கு கொடுக்க போகிறேன் என்று அவர் மிரட்டியிருந்தார். ஆகவே உலக பணக்காரர்களில் முக்கியமானவர் எலன் மஸ்க். அவர் தற்பொழுது இந்த ஸ்டார்லிங்கை இலங்கைக்கும் தர இருக்கிறார். ஆனால் இலவசமாக வர மாட்டாது. பலர் கேட்டிருந்தீர்கள் இலவசமாக வருமா என்று. அது இலவசமாக வரமாட்டாது, நாங்கள் பே பண்ண வேணும். அதனுடைய விவரங்களை தான் நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டிருந்தேன். மேலதிக விவரங்கள் ஏதாவது தேவைன்னா நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, அதற்கான பதில்களை நான் சொல்றேன். நன்றி. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இது பலர் கேட்டதற்காக இந்த ஸ்டார்லிங்க் தொடர்பான ஒரு விஷயத்தை நான் இன்று தந்தேன். நன்றி நண்பர்களே.